ஹலோ மக்களே, welcome to R J Tamil audio novels. நான் தான் உங்கள் ஆர்ஜே. என்னுடைய கதைகளை கேட்டு மகிழ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம்.
கதையின் பெயர் அவனதிகாரம். அத்தியாயம் நூத்தி ஆறு. நிகழ்ச்சி இனிதே நிறைவடைய யாழினிக்கு ஒரு புறம் அபிமன்யு வந்தானோ இல்லையோ என்று பதட்டமும் மறுபுறம் கோபமும் எழுந்தது. யாழினி, நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் எப்படி அவர் லேட் பண்ணலாம், வந்தாரா இல்லையா என்று வேற தெரியல என்று புலம்பியவாறு வெளியே வந்து பார்க்க அபிமன்யு எங்கு தேடியும் தென்படவில்லை. மரகதம் பாட்டியிடம் மெதுவாக, பாட்டி எங்க அவர்? மரகதம் பாட்டி, எவர்டி? யாழினி, அதான் பாட்டி உன் பேரன். மரகதம் பாட்டி, ஓ அபி தம்பியை கேட்கிறியா? யாழினி கோபமாக, ஆமா அந்த தம்பியை தான் கேட்கிறேன் என்று சிடுசிடுத்தாள். மரகதம், அதுக்கு ஏண்டி முகத்தை இப்படி வச்சுக்கிட்டு கேட்கிற? யாழினி கோபமாக, அதெல்லாம் விடு பாட்டி, அவர் வந்தாரா இல்லையா அதை மட்டும் சொல்லு. மரகதம் பாட்டி எதையோ கூற வாயெடுத்தவர் யாழினிக்கு பின்னால் எதையோ பார்த்தபடி, அவரா வந்தார் என்று தான் நினைக்கிறேன், இல்ல இல்ல என்ன சொல்றதுன்னு தெரியலையே என்று வாய்க்கு வந்தபடி உளறி கொண்டிருந்தார். யாழினி, என்ன பாட்டி நான் ஒன்னு கேட்டா நீ இப்படி புரியாத மாதிரி பேசுற, அப்போ அவர் வரலையா? யாழினியின் கேள்விக்கு இல்லை என்பது போல் தலையசைத்தவர் பிறகு எதையோ பார்த்து கொண்டே ஆமாம் என்பது போல் தலையசைத்தார். பிறகு மீண்டும் இல்லை என்பது போல் தலையசைக்க யாழினி, என்ன பாட்டி தெளிவா ஒரு பதில் கூட உனக்கு சொல்ல தெரியாதா? மரகதம் பாட்டி, நானே என்ன சொல்றதுன்னு தெரியாம தான் முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன், நீ வேற ஏண்டி என்னை இப்படி படுத்தி எடுக்கிற, போய் வேற யார்கிட்டயாவது கேளு என்றவர், இவ என்னடானா இவ புருஷன் எங்க என்று கேட்கிறா, இவ புருஷன் என்னடானா இவளுக்கு பின்னாடி நின்னுக்கிட்டு ஏதோ சைகை காட்டுறாரு, ஆனா என்ன காட்டுறாருன்னு தான் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு நம்மால் பதில் சொல்ல முடியாதுப்பா என்று முணுமுணுத்தபடி சென்று விட்டார். பாட்டி என்ன கூற வருகிறார் என்று ஒன்றும் புரியாமல் யாழினி குழப்பமாக நின்றிருக்க ஒரு பெண் யாழினியை நோக்கி வந்தவள், உங்கள் அந்த காரில் இருக்க சார் கூப்பிட்டு வர சொன்னார் என்று கூறினாள். யாழினி யார் என்றபடி திரும்பி பார்க்க அங்கே ஒரு கார் மட்டுமே நின்றிருந்தது. மீண்டும் திரும்பி தன் அருகில் பார்க்க அந்த பெண் அதற்குள் சென்று விட்டாள். யாழினி, இன்னைக்கு எனக்கு நேரமே சரியில்லை, எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்குது, இவரை வேற காணும், எங்க போனாருன்னு தெரியலையே என்று புலம்பியவாறு அந்த காரை நோக்கி செல்ல யாழினி காரின் அருகில் வந்ததுமே காரின் கதவு திறந்து கொள்ள உள்ளிருந்து ஒரு கை வெளியே நீண்டு யாழினியின் கையை பிடித்து உள்ளிழுத்தது. அதில் நிலை தடுமாறி யாழினி காரின் உள்ளே விழ ஒரு நொடியில் என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. அந்த கார் அடுத்த நொடியே வேகமாக பறக்கத் தொடங்கியது. யாழினி பதட்டமாக திரும்பி பார்க்க அபிமன்யுதான் கூலாக அமர்ந்தபடி வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தான். யாழினிக்கு அபிமன்யுவை பார்த்ததும் கோபம் தலைக்கேற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க உங்க மனசுல? இப்படிதான் நடந்துப்பீங்களா? எதையுமே பொறுமையா செய்ய தெரியாதா உங்களுக்கு? ஏன் காலேஜுக்கு வரல? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க உங்க மனசுல? இப்படிதான் நடந்துப்பீங்களா? எதையுமே பொறுமையா செய்ய தெரியாதா உங்களுக்கு? ஏன் காலேஜுக்கு வரல? கிராஜுவேஷன் ஃபங்க்ஷனே முடிஞ்சு போச்சு.
அபிமன்யு யாழினியின் கேள்வி எதற்கும் பதிலளிக்காமல் அமைதியாக ஏதோ ஒரு பாடலை முணுமுணுத்தபடி வண்டியை ஓட்டிக் கொண்டிருக்க யாழினிக்கு அபிமன்யுவின் செயலில் கோபம் மேலும் எழுந்தது. யாழினி, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா இல்லையா? வேணும்னே இப்படியெல்லாம் செய்றீங்களா என்றவளுக்கு கண்கள் எல்லாம் கலங்கிவிட்டது. அபிமன்யு, இப்போ எதுக்குடி கத்துற, இந்தா என்று ஒரு வாட்டர் பாட்டிலை அவளிடம் நீட்டியவன், இந்தா இத குடி. யாழினி கோபமாக அதை தட்டியவள், நான் கத்துறேனா? காலையிலேயே கூப்பிட்டேன்ல என் கூடவே வாங்கன்னு, நீங்க தான் ஆஃபீஸ்ல ஏதோ வேலை இருக்கு முடிச்சிட்டு வரேன்னு சொன்னீங்க. இப்போ பாருங்க கிராஜுவேஷன் ஃபங்க்ஷனே முடிஞ்சு போச்சு, கடைசி வரைக்கும் நீங்க வரவே இல்லை. நான் எவ்வளவு நேரம் உங்களுக்காக வெயிட் பண்ணேன் தெரியுமா? பழைய அபிமன்யுவாக இருந்திருந்தால் இந்நேரம் அவனுக்கு கட்டுக்கடங்காமல் கோபம் எழுந்திருக்கும். ஆனால் இப்பொழுது யாழினியின் முன்பு அமர்ந்திருப்பதோ யாழினியால் முற்றிலுமாக காதல் மன்னனாக மாறியிருக்கும் அபிமன்யு. இப்பொழுது கூட அவனுக்கு யாழினி தன்னிடம் சண்டையிடுவது போல் தோன்றவில்லை. ஏதோ சிறு குழந்தை தன் தாயிடம் பள்ளியிலிருந்து வீட்டிற்கு அழைத்து செல்ல தாமதமாக வந்ததற்கு சண்டையிடுவது போல்தான் தோன்றியது. வண்டியை ஒரு ஓரமாக நிறுத்தியவன் யாழினியையே கண்ணிமைக்காமல் பார்த்தபடி அமர்ந்திருக்க யாழினி கலங்கிய கண்களுடனும் சிவந்த மூக்குடனும் கோபமாக அமர்ந்திருந்தாள். அதே கோபத்தோடு, எதுக்கு இப்போ வண்டியை ஓரமா நிறுத்துறீங்க? அபிமன்யு அவளையே ரசித்து பார்த்தபடி, நீ கோபமா இருக்கும் பொழுது ரொம்ப அழகா இருக்க பேபி டால், பாரேன் உன் ஃபேஸ் ஃபுல்லா எவ்வளவு ரெட்டா இருக்கு, அதுவும் இந்த மூக்கு மட்டும் ஸ்பெஷலா ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்கு என்று அவளின் மூக்கை பிடித்து ஆட்ட அவனின் கையிலேயே பட்டென்று ஒரு அடி போட்டாள். அபிமன்யு, ஆ எதுக்குடி இப்போ என் கையில் அடிச்ச? வர வர நீ ரொம்ப ரகடா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட. யாழினி, இனிமே என்கிட்ட நீங்க பேசாதீங்க. என்னுடைய கிராஜுவேஷன் டேக்கு வராம என்னை ஏமாத்திட்டீங்கல்ல, இனிமே நான் உங்ககிட்ட பேச போறதில்ல என்றவள் கோபமாக முகத்தை திருப்பிக் கொண்டாள். சற்று நேரத்தில் என்ன நடந்தது என்று தெரியாமல் திரும்பி பார்க்க யாழினி அபிமன்யுவின் மீது சாய்ந்தபடி அமர்ந்திருந்தாள். கோபமாக அவனிடமிருந்து திமிரியபடி, என்ன பண்றீங்க? என் கையை விடுங்க, அதான் உங்ககிட்ட பேச மாட்டேன் என்று சொல்லிட்டேன்ல, கையை விடுங்க என்று கத்தினாள். அபிமன்யு, உன்னோட கிராஜுவேஷனுக்கு நான் வரலைன்னு உனக்கு யார் சொன்னா? அபிமன்யுவின் கேள்வியில் யாழினி சிந்திக்க, ஆம், யாருமே தன்னிடம் அபிமன்யு இன்று கல்லூரிக்கு வரவில்லை என்று கூறவில்லையே, பாட்டி என்ன கூறுவது என்று தெரியாமல் தானே திருத்திருத்தபடி விழித்தார் என்று சிந்தித்துக் கொண்டிருக்க அபிமன்யு, சொல்லு, உன்கிட்ட யார் சொன்னா நான் உன்னுடைய கிராஜுவேஷனுக்கு வரல என்று? யாழினி மெதுவான குரலில், யாரும் சொல்லல, ஆனா நான் வெளியில் வந்து பார்க்கும்போது நீங்க இல்லையே. அபிமன்யு, நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு டிகிரி வாங்குறது எனக்காக தானே, அதை பார்க்க நான் வராமல் இருந்திருப்பேன் என்று நினைக்கிறியா?
அபிமன்யுவின் வார்த்தையில் யாழினிக்கு மிகவும் மகிழ்ச்சியாகி போனது. முகம் கொள்ளா புன்னகையுடன் அபிமன்யுவிடம், அப்போ நீங்க வந்தீங்களா என்றாள் ஆவலாக. சற்று கலைந்த சிகை அவளின் காதோரம் உரசி கொண்டிருக்க கண்ணீர் தேங்கிய விழிகளில் மகிழ்ச்சியும் சேர்ந்து கொள்ள மின்னும் விழிகளுடன் சிவந்த மூக்குடனும் சற்று அதிகப்படியாக சிவந்திருந்த அவளின் மூக்கு மேலும் அவளின் அழகை எடுத்துக்காட்ட விரிந்த புன்னகையுடன் அழகிய ஓவியம் போல் அபிமன்யுவை எதிர்நோக்கிய யாழினியின் முகத்தை பார்த்த அபிமன்யு அவ்வளவுதான், முற்றிலுமாக கரைந்து போய்விட்டான்.
யாழினியை தன்னிடமிருந்து பிரித்து அமர்த்தியவன் தன் சட்டையை சரி செய்தவாறு வண்டியை எடுக்க யாழினி அவனின் கையை பிடித்து தடுத்தபடி, நான் கேட்டதுக்கு நீங்க பதிலே சொல்லலையே, அப்போ நீங்க அங்கதான் இருந்தீங்களா? நான் டிகிரி வாங்கும்போது பாத்தீங்களா? அபிமன்யு யாழினியை நோக்கி தன் ஒற்றை விரலை நீட்டி எச்சரிக்கும்படி காட்டியவன், நீ என்னை ரொம்ப சோதிக்கிற பேபிடால் என்றவனால் அவளின் முகத்தையே பார்க்க முடியவில்லை. ஸ்டியரிங்கை அழுத்தமாக பிடித்து தன்னை கட்டுக்குள் கொண்டு வந்தவன் ஒரு வழியாக வண்டியை எடுத்து கொண்டு புறப்பட்டான். அபிமன்யுவின் நடவடிக்கைகள் யாழினிக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன இவர் சம்மந்தம் இல்லாமல் பேசுறார்? சரி, எது எப்படியோ, அதான் கிராஜுவேஷன் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கார்ல, அப்போ நம்ம டிகிரி வாங்கினது எல்லாமே பார்த்திருப்பார். ச்சே, நாம தான் அவசரப்பட்டு கோவப்பட்டுட்டோம், என்ன ஏதுன்னு பொறுமையா கேட்டிருக்கலாம், எல்லாத்துலயும் உனக்கு அவசரம் தாண்டி என்று தன்னைத்தானே திட்டியபடி அமர்ந்திருந்தாள். ஒருவேளை நம்ம கோவமா பேசினதால் இப்போ அவரும் கோவிச்சுக்கிட்டாரோ, அதனால் தான் நம்ம முகத்தை கூட பார்க்காமல் வராரோ என்று சிந்தித்தவள் மெதுவாக, சரி என் மேலதான் தப்பு, நான் தெளிவா கேட்காமல் கோவப்பட்டுட்டேன், சாரி, இதுக்கேன் இப்படி கோவப்படுறீங்க? அபிமன்யு மனதிற்குள், இவ வேற நேரம் காலம் தெரியாமல் தான் இப்படியெல்லாம் பேசுவா என்று எண்ணியவன், எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லை, கொஞ்ச நேரம் அமைதியா இரு என்று கூறிக்கொண்டிருக்கையிலேயே அவனின் செல்போன் இசைத்தது. ப்ளூடூத்தின் மூலம் அதை ஏற்றவன், எல்லாம் ரெடியா என்றான் கேள்வியாக. எதிர்முனையில் என்ன கூறப்பட்டதோ, we will be there in ten minutes என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டான். கார் நேராக ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலின் வாசலில் சென்று நின்றது. அபிமன்யு, சீக்கிரம் இறங்கு என்றவன் அவசரமாக இறங்கி வேக எட்டுக்களுடன் நடக்கத் தொடங்கினான். யாழினி அபிமன்யுவை பின்தொடர்ந்தவள் ஓட்டமும் நடையுமாக செல்ல சட்டென்று அபிமன்யு நின்றதும் அவன் பின்னோடு வேகமாக வந்தவள் அவன் மீதே மோதி நின்றாள். யாழினி, என்னாச்சு, ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்கீங்க? அபிமன்யு, கொஞ்சம் நேரம் எதுவும் பேசாத, இந்தா என்று அவளிடம் ஒரு பையை கொடுத்தான். சீக்கிரம் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ரெடியாகு, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிடு, நான் இதோ வந்துடுறேன் என்று விட்டு வெளியேறி விட்டான். யாழினி, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்காருன்னு தெரியலையே, இதில் என்ன இருக்கு என்று சிந்தித்தபடி அந்த பையை திறந்து பார்க்க அதனுள் ஒரு உடை இருந்தது. அதை எடுத்து அணியத் தொடங்கினாள். அந்த அறையை விட்டு வெளியே வந்த பிறகுதான் அபிமன்யுவிற்கு சீரான மூச்சுக்காற்றே வந்தது. ஓ காட், கொஞ்ச நேரத்துல என்னை டென்ஷன் பண்ணிட்டா. இன்னைக்கு எவ்வளவு பிளான் போட்டு வச்சிருக்கேன், இவளால் எல்லாமே சொதப்பி இருக்கும். இவ தெரிஞ்சு பண்றாளா இல்ல தெரியாம பண்றாளானே தெரியலையே. எப்படி இப்படியெல்லாம் எக்ஸ்பிரஷன் கொடுக்கறா? டெய்லி இப்படி ஏதாவது செஞ்சு என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னைக்கு இருக்கு உனக்கு என்று புலம்பியபடி நின்றிருக்க அரைக்கதவு திறக்கப்பட்டது. அபிமன்யு வெளியே இருந்தபடி கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல அவன் வாங்கி கொடுத்திருந்த உடை யாழினிக்கு கச்சிதமாக பொருந்தி இருந்தது. யாழினியை மெச்சும் பார்வை பார்த்த அபிமன்யு, பர்ஃபெக்ட் என்று கூற யாழினி, இப்போ எதுக்கு இதெல்லாம், அதான் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சே. யாழினி அணிந்திருந்த வெள்ளை நிற சட்டையும் கருப்பு நிற கோட்டும் பேண்ட்டும் ஹை போனி டெய்லும், ஒரு கையில் ஸ்மார்ட் வாட்சும் மற்றொரு கையில் மெல்லிய பிரேஸ்லெட்டும் அதற்கு பொருத்தமாக மெல்லிய ஸ்டட்டும் அபிமன்யு பிறந்தநாள் பரிசாக அணிவித்த சங்கிலியையும் அணிந்திருந்தாள். இவை அனைத்தும் அழகிய நவ நாகரிக மங்கை என அவளை காட்டியது. அபிமன்யு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அதுக்காக தான். யாழினி, ஓ டிகிரி வாங்கினதை செலிப்ரேட் பண்ண போறோமா? அபிமன்யு, ம் அப்படியும் வச்சுக்கலாம். அபிமன்யு யாழினிக்காக ஏற்பாடு செய்திருக்கும் சர்ப்ரைஸ் என்னவாக இருக்கும்? இனி வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம்.
இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.